நடராஜப்பத்து சுமார் 300 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த சிறுமணவூர் முனுசாமி என்பவரால் இயற்றப்பட்டது. மிக பிரபலமான பாடல். இதை இந்த நன்னாளில் சொல்வதால் சொல்பவர்க்கும் கேட்பவர்க்கும் நடராஜரின் அருள் நிச்சயம் உண்டு என்பதில் ஐயமில்லை. நடராஜ பெருமானின் அருளால் 16 பேர்களும் பெற்று இறுதியில் முக்தியும் உண்டு அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுறது. நம்ம ஸ்லோகத்தை பார்க்கலாம். நடராஜ பத்து. மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ, புகழுனா கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணறிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன், ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே, ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரமனாட, கோணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட, குண்டலமிரண்டாட தண்டை புலி உடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோடு இந்திரர் 18 முனியட்ட பாலகருமாட, நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, வினையோட உனை பாட எனை நாடி இது வேளை விருதோடு ஆடி வருவாய், ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே, ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலை என்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி, காற்றென்ற மூவாசை மாறுத சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம், உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனடைந்திலேனை, தடமென்ற இடிகரையில் பந்த பாசங்களெனும் தாபமாம் பின்னலிட்டு, தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமியேனை இது வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பதுன் அழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள அஞ்சனம் பரகாய பிரவேசம் அது வல்ல ஜாலமல்ல. அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகை அல்ல. அன்போடு செய்கின்ற வாதமோடிகளல்ல அரிய மோகனமுமல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரமரிஷி கொங்கணர் புலிபாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமல்ல. என் மனதுன் அடிவிட்டு விலகாது நிலை நிற்க ஏதுளது கூற வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின்னோக்காத தந்தையுண்டோ? சந்ததமுன் தஞ்சம் என்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகீரேழும் ஏனளித்தாய் சொல்லும் இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியதுகை மோனையும் இல்லாமல் பாடினும் மூர்கனேன் முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுகாமியே ஆகினும் பழியன கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லார்களோ?
பாரறிய மனைவிக்கு பாதியுடல் தந்த நீ பாலகனை காக்கொணாதோ. எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அன்னை தந்தைகளனை மீன்றதற்கழுவனோ அறிவிலாததற்கழுவனோ. அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்று கழுவனோ. முன் பிறப்பென்ன வினை செய்தனன்றழுவனோ மூடவறிவு கழுவனோ. முன்னிலன் வினை வந்து மூழுமென்றழுவனோ முந்தி வருமென்றுணர்வனோ. தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவமென்னவென்றழுவனோ. தையலர்கழுவனோ மெய்வளர்கழுவனோ தரித்திர திசை கழுவனோ. இன்னுமென்ன பிறவி வருமோ என்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. காயா முன்மரமீது பூ பிஞ்சறுத்தனோ கன்னியர்கள் பழி கொண்டனோ. கடனென்று பொருள் பறித்தேவயிர் எரித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ. தாயாருடன் பிறவி கெண்ண வினை செய்தனோ தந்த பொருளிலை என்றனோ. தானென்று கர்வித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை ஏசினேனோ. வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டனோ. வடிவு போல் பிறரை சேர்க்காது அடித்தனோ வந்த பின் என் செய்தேனோ. ஈயாத லோபி என்றே பெயரெடுத்தேனோ எல்லாம் பொறுத்தருளுவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி. தனமலை குவித்தென்ன கணபெயர் எடுத்தென்ன தாரணியை ஆண்டுமென்ன. சேயர்கள் இருந்தென்ன குருவாய் இருந்தென்ன சீடர்கள் இருந்துமென்ன. சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பலன் யமனூளை ஒன்றை கண்டு தடுக்க.
உதவுமோ இதுவெல்லாம் சந்தை உறவென்றுதான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ, இரு செவியும் மந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கழகுதானோ. என் அன்னை மோகமோ இதுவென்ன சாபமோ இதுவே உன் செய்கைதானோ. இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ. உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாவனோ நான் உனை அடுத்தும் கெடுவனோ. ஓஹோ இதுன் குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லை உற்று பார் பெற்ற ஐயா. என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனி அருள் அளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரை சற்றெனக்குள்ளாக்கி ராசி 12ஐயும் சமமாய் நிறுத்தி உடனே பணியொத்த நட்சத்திரங்கள் 27ம் பக்குவப்படுத்தி பெண்ணால் பகர்கின்ற கிரணங்கள் 11ஐயும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி கர்த்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டரின் தொண்டராம் தொழும்பனாக்கி இனிய வளமருவு சிறு மணவை முனிசாமி எனை ஆள்வதினி உன் கடன் காண். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.